வருகை புரிந்துள்ள திரு ரா அன்பழகனார் BA அவர்களை, அவர்கள் தலைவர் தமிழ்நாடு மீனவர் பேரவை சென்னை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நமது அக்கரைப்பேட்டை பஞ்சாயத்து சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
தலைவா தவ புதல்வா பருகவே. தலைவா தவ புதல்வா பருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. தலைவா தவ புதல்வா பருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
அக்கரைப்பேட்டையினுடைய அத்தனை கிராம மக்களையும் கிராம பஞ்சாயத்தார்களே முன்னோடிகளாக இருந்து இந்த விழாவை சீரும் சிறப்புமாக மட்டுமல்லாது மிக சிறப்பாக உன்னதமாக கடலோர நெடுகிலும் உள்ள நிகழ்வுகளுக்கு எடுத்துக்காட்டாக எப்போதுமே சோதனையை சாதனையாக செய்து சிறப்பேற்படுத்தக்கூடிய தமிழ்நாடு கடலோர நெடுகிலும் உள்ள கிராமங்களிலேயே அக்கரைப்பேட்டை என்கின்ற ஒரு முன்னோடி கிராமம் மனித சமுதாயத்திற்கு, கடலோடி சமுதாயத்திற்கு. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் கண்ட களங்கள் ஒன்றோ இரண்டோ அல்ல.
எண்ணிலடா களங்கள், சோதனைகள், சங்கடங்கள், வேதனைகள் அத்துணையும் ஜீரணித்து அரசியல் மனமச்சரியங்களையும் தனக்குள்ளே உள்ளடக்கிக் கொண்டு சோதனையை சாதனையாக்கக்கூடிய பஞ்சாயத்து கட்டமைப்பு என்று சொன்னால் அந்த மகாசக்தியினுடைய துணையோடு பஞ்சாயத்தர்கள் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறோம். முத்துமாரி சோழ மண்டல சக்கரவர்த்திகளால் பூஜிக்கப்பட்டு அங்கே கடலோரத்திலே அரங்கேறி இருந்து அழகான ஆலயத்திலே மக்களால் அலங்கரிக்கப்பட்ட தாய், அவளுடைய ஆட்சி நமக்கு குறையேதுமில்லை என்ற நம்பிக்கையோடு கடின உழைப்பிற்கு ஈடு இணை ஏதுமில்லை என்ற தாரக மந்திரத்தை மனதிலே கொண்டு கர்மயோகமாக நம்முடைய கடமையை செய்வோம். நிச்சயமாக வழிபிறக்கும். இந்த இலங்கைக்கு ஒரு முடிவை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
நன்றி, நன்றி. வங்கக்கடல் மைந்தன் மீனவ சொந்தங்களுக்காக என்றென்றும் இரவென்றும் பகலென்றும் பாராமல் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது வங்கக்கடல் மைந்தன் தமிழ்நாடு மீனவர் பேரவையினுடைய தலைவர் சென்னையில் இருந்து இங்கே சிறப்பு விருந்தினராக வருகின்றுள்ள ஐயா இரா அன்பழகனார் BA அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தீர்த்துக் கொள்ளுகின்ற மனப்பக்குவத்தை உங்களை நான் பாராட்டுகின்றேன், போற்றுகின்றேன், வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். ஏன்னா இந்த ஒரு பெரிய சமுதாயம், ஒரு பெரிய கிராமம் பிரச்சனைன்னு வந்து ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, டோட்டலா சமுதாயமே பாதிக்கப்படும். வீர ஊரை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த ஊர் பற்றை நிச்சயமா இருக்குது. நீங்கள் சமுதாய பற்றாக மாற்றினீர்களானால் இந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு காண்போம் என்று கூறி, எங்கள் தங்கை கடலிலே மூழ்கி முத்தெடுத்து உலகுக்கு அறிவித்தானே மீனவன், அந்த மீனவ சமுதாயத்தின் சார்பில் நன்றி கூறி, சாகும் போதும் மீனவனாய் சாக வேண்டும், என் சாம்பலிலும் மீன் வாசம் வீச வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.